அனைவருக்கும் வணக்கம். கற்போம் அறம். இந்த காணொலி நம்ம பார்க்க போறது சமீபத்தில் வெளியான அந்த போட்டு படத்துல இருந்து சில விஷயம் வந்து பார்த்தா நம்ம வந்து பார்த்தா தெரிஞ்சுக்கலாம். ஸோ முதல் விஷயம் வந்து பார்த்தா என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய தலைவர்களோட ரெஃபரன்ஸ் வந்து பார்த்தா படத்துல இருக்கும். முக்கியமாக வந்து பார்த்தா நேதாஜி அவரோட ரெஃபரன்ஸ் வந்து பார்த்தா இருக்கும். அதுல இந்தியன் நேஷனல் ஆர்மி, அதாவது ஆசாத் ஹிந்த் ஃபௌஜை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்து இரண்டாம் உலக போர் நடந்த காலகட்டம். அந்த படமே வந்து பார்த்தா தான் ஆரம்பிக்கும். அக்டோபர் மாசம் 21 1943. இது நான் சொல்றது ஜென்ரல் போரோட காலகட்டம்ன்றது 39 to 45. But இந்த டைம் பீரியட் தான் வந்து பார்த்தா படத்துல இருக்கும். ஜப்பான் வந்து பார்த்தா அந்த என்ன சொல்றது, ஜெர்மனி, இத்தாலி, ஜப்பான் ஒரு கூட்டணியா இருக்கு. பிரிட்டிஷ் வந்து பார்த்தா தாக்குதல் நடத்துவாங்க. அதுல ஒரு காலகட்டத்துல மெட்ராஸ் மீது வந்து பார்த்தா தாக்குதல் நடத்துவாங்க. சுப்பிரமணியம் bharathiyar அவரோட ரெஃபரன்ஸ் வந்து பார்த்தா இருக்கும். அடுத்து வந்து பார்த்தா நம்மளுக்கு ஏன் இரு நாடா வந்து பார்த்தா பிரிக்கப்பட்டுச்சு நாடு வந்து, அதை பத்தி கண்டிப்பா படத்துல வந்து பார்த்தா பேசியிருப்பாங்க. இரு நாடு கொள்கை பத்தி முக்கியம் வந்து பார்த்தா Mohamed Ali Jinnah பத்தி பேசியிருப்பாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தா கால் ஆஃப் மதர்லேண்ட்னு சொல்லிட்டு நேதாஜியோட ஸ்பீச்சஸ் எல்லாம் தொகுத்திருப்பாங்க. அதுக்கு பேரு கால் ஆஃப் மதர்லேண்ட். அதை பத்தி வந்து பார்த்தா பேசியிருப்பாங்க. Mahatma Gandhi பத்தி பேசியிருப்பாங்க. இந்திய தேசிய காங்கிரஸ் பத்தி பேசியிருப்பாங்க. தந்தை பெரியாரோட இதழ் பத்தி எல்லாமே பேசியிருப்பாங்க. நிறைய ரெஃபரன்ஸ் வந்து பார்த்தா படத்துல இருக்கும். நிறைய ஃபேக்ட் வந்து பார்த்தா நம்ம தெரியாத விஷயத்தை நம்ம கண்டிப்பா வந்து பார்த்தா நம்ம தெரிஞ்சுக்கலாம்.